இப்ப தீபாவளி நெருங்கிட்டு இருக்கு. ஸோ எல்லாருமே ரொம்ப ரொம்ப கிராண்ட் செலிப்ரேஷன் மூட்ல இருப்போம். ஆனா இந்த டைம்ல உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் நியூஸ் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டோம். இப்ப நம்ம தீபாவளி டைம்ல என்ன பண்ணுவோம், நிறைய ட்ரெஸ் எடுப்போம், முடிஞ்சவங்க ஜுவல்ஸ் எடுப்பாங்க, அப்புறமா ஸ்வீட்ஸ், ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி நிறைய வந்து வீட்டுல செய்வாங்க, இல்லைன்னா கடையில வாங்குவாங்க. முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம தாத்தா பாட்டி காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா தீபாவளி அப்படின்னாலே எந்த ஸ்நாக்ஸுமே வந்து வெளியே வாங்க மாட்டாங்க, வீட்டுல செய்வாங்க. வீட்டுல தாத்தா பாட்டி குடும்பத்தோட உட்காந்து குழந்தைங்களையும் கூட வச்சுக்கிட்டு சின்ன சின்ன ஹெல்ப் பண்றதுக்கு அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு அட்மாஸ்பியரா இருக்கும் அது. நான் சொல்றது வந்து உண்மையா இல்லையான்றது உங்க அப்பா அம்மாவை கேட்டு பாருங்க, உங்க தாத்தா பாட்டியை கேட்டு பாருங்க. ஏன்னா எங்க தாத்தா பாட்டி வீட்டுல இதெல்லாம் நடந்தது. எங்களுக்கு ஒரு கிறிஸ்துமஸ் அப்படின்னா நாங்க அந்த மாதிரிலாம் செலிப்ரேட் பண்ணுவோம். சோ சேம் தானே தீபாவளி டைம்லயும் அப்படிதானே இருக்கும். சோ ஈவன் எங்க ஃப்ரெண்ட்ஸ் வீட்ல எல்லாம் நாங்க பார்த்திருக்கிறோம். சோ அந்த மாதிரி ஒரு கிராண்ட் செலிப்ரேஷனா இருக்கும். இன்னைக்கு எல்லா நாளுமே ஒரே நாள் ஆயிடுச்சு. ஏன்னா நினைச்சா ட்ரெஸ் எடுக்கிறோம், நினைச்சா ஸ்வீட்ஸ் வாங்குறோம், நினைச்சா வீட்டுல எது வேணாலும் செய்யறோம், அப்படி ஆயிடுச்சு. ஆனா முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா எங்க தாத்தா பாட்டி எல்லாம் வந்து அவங்க டைம்ல வந்து அந்த பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா தீபாவளின்றது ஒரு பெரிய செலிப்ரேஷன். அதுக்காகவே ஒரு வருஷம் ஃபுல்லா காசு சேர்த்து வைப்பாங்க. பொங்கல் தீபாவளிக்காகவே காசு சேர்த்து வச்சு அந்த காசை கரெக்டா அதுக்காக செலவு பண்ற நாட்கள்லாம் இருந்திருக்குன்னு எங்க தாத்தா பாட்டி சொல்லியிருக்காங்க, எங்க அப்பா அம்மா சொல்லியிருக்காங்க. சோ கண்டிப்பா நீங்களும் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலன்னா உங்க அப்பா அம்மாவை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, இல்ல உங்க தாத்தா பாட்டி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான எக்ஸ்பீரியன்ஸ் அது. ஆனா இன்னைக்கு அப்படிலாம் இல்ல. சரி, கம்மிங் டு the point என்ன அப்படின்னா, நம்ம வந்து அந்த மாதிரி வீட்டுல வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். நிறைய கேக்ஸ் இல்ல ஸ்வீட்ஸ், அதிரசம், வடை, முறுக்கு, பாயாசம், இந்த மாதிரி நிறைய ஸ்நாக்ஸ் செய்வோம் இல்லையா? சோ இதுதான் வந்து ஒரு கிராண்ட் செலிப்ரேஷன் மூட்ல நம்ம இருப்போம். ஆனா ஸ்வீட் செய்யறதுக்கு நம்மளுக்கு வீட்டுல ஸ்வீட் செய்யறோம்னா அதுக்கு எவ்வளவு செலவாகும்? அதிகபட்சம் அதிகபட்சம் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் இல்லையா? வீட்டுல ஸ்வீட் செய்யும் போது ஒரு ஃபேமிலிக்கே செய்யணும்னா ஒரு ரெண்டாயிரத்துல இருந்து மூவாயிரம், இல்ல இன்னும் கொஞ்சம் கிராண்டான ஸ்வீட் செய்யணும்னா ஒரு ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் செலவாகலாம், அவ்வளவுதான் இல்லையா? அது அது அந்தந்த கையில காசு இருக்கிறவங்களுக்கு ஏத்த மாதிரி அது மாறும். ஒரு ஸ்வீட்டு இருக்கிறதுலயே ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியஸ்டான ஸ்வீட்டு, அந்த ஸ்வீட்டோட காஸ்ட் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவ். எக்ஸ்பென்சிவ்னா கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, it's huge huge amount. என்னப்பா இவ்வளவு பயப்படுத்துற எம்கேஆர், அப்படி எவ்வளவுதான் அந்த காஸ்ட்? அவ்வளவு என்ன பெருசா இருந்துட முடியும்? ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் இருக்குமா? இல்ல ஒரு முப்பதாயிரம் இருக்குமா ஒரு ஸ்வீட்டோட காஸ்ட்? அப்படிதானே நினைக்கிறீங்க? இல்லைங்க, அதையும் தாண்டி இந்த விக்ரம் படத்துல சொல்லுவாங்களே அதுக்கும் மேல, அப்படி அதையும் தாண்டியா ஆன அமௌண்ட் தான் இது. நம்ம எல்லாம் நினைச்சு பார்க்க முடியுமான்னு கூட தெரியல, அப்படி ஒரு ஹியூஜ் அமௌண்ட். எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கிலோ ஸ்வீட் எவ்வளோ? ஒரு கிலோ ஸ்வீட்டு எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய்.
எயிட்டி ஃபைவ் தௌசண்ட்ல இருந்து எயிட்டி எயிட் தௌசண்ட் வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு கிலோ ஸ்வீட்டோட காஸ்ட் இது. கேட்கும் போதே தலை சுத்துது இல்ல? ஒரு கிலோவே வந்து எயிட்டி ஃபைவ் தௌசண்ட்ல இருந்து எயிட்டி எயிட் தௌசண்ட் அப்படின்னும் போது நினைச்சே பார்க்க முடியல. Yes, of course it's true. அதுவும் வேற எங்கேயுமே இல்ல, நம்ம இந்தியாவுல, நம்ம ராஜஸ்தான்ல இந்த ஸ்வீட்ஸ் கிடைக்குது. இந்த ஸ்வீட்ஸ் மேனுஃபேக்சர் ஆகுறதே ராஜஸ்தான்ல தான். எஸ், இதை பத்தி தான் நீங்க நம்ம தெரிஞ்சுக்க போறோம். Hi, hello, welcome to Limelight Media Tamil. நான் உங்கள் எம் கே ஆர். எஸ், இந்த ஸ்வீட்டோட பேர் பாத்தீங்கன்னா swarn bhasm Pak. ஸ்வர்ணன்றது பாத்தீங்கன்னா தங்கம், ஹிந்தியில வந்து தங்கம்னு சொல்லுவாங்க. பசும்பாக்குன்றது அந்த தங்க பவுடர் இருக்கு இல்லையா, அந்த தங்க பஸ்மம்னு சொல்லுவாங்க. அந்த தங்க பவுடர்ல செய்யற ஸ்வீட் இது. இது எங்க கிடைக்கும்னா ராஜஸ்தான்ல இருக்கிற ஜெய்ப்பூர் அப்படின்ற ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல கிடைக்கும் இது. அந்த கடையோட பேர் வந்து தியோஹார். இந்த காஸ்ட் வந்து இன்னைக்கு இந்தியாவுல இருக்கிற the highest value ஸ்வீட்டோட காஸ்ட் இது. இது அந்த கடையோட இன்ஸ்டாகிராம், அபிஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்கு இல்லையா, அதுல ரொம்ப ப்ரௌடா வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, தலை சுத்துது இல்ல? ஏன்னா இவ்வளவு காஸ்ட்லியா ஒரு ஸ்வீட் இருக்க முடியுமா? இது கிலோ கணக்குல தான் வாங்கணும்னு அவசியம் இல்ல. இதை வந்து நீங்க ஒரு பீஸ் கணக்குல கூட வாங்கலாம். ஒரு பீஸோட காஸ்ட் எவ்வளவு தெரியுங்களா? அது கேட்டாலும் நம்மளுக்கு தலை சுத்த தான் செய்யும். தௌசண்ட் செவன் பிப்டி ருபீஸ். எவ்வளோ? ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் ஒரு ஜஸ்ட் ஒரு பீஸ், ஒரு பீஸோட காஸ்ட். ஓகே எம்கேஆர், அப்படி அதுல என்னதான் ஸ்பெஷல் இருக்கு, ஏன் இவ்வளவு காஸ்டா விற்கிறாங்க, எப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னீங்கன்னா, நான் தான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், தங்கம். இதுல வந்து தங்கம் சேர்த்திருக்காங்க. அது எப்படி சேர்க்கிறாங்கன்றது பாத்தீங்கன்னா, ஸ்வர்ணன்றது தங்கம், பஸ்மன்றது பவுடர், தங்கத்தோட பவுடர். சோ இத வந்து இந்த ஸ்வீட்ல வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இதை வந்து எடிபிள் கோல்டன் அப்படின்வாங்க. ஏன்னா இந்த பவுடரா இருக்குல்ல, இந்த பவுடர் வந்து எடிபிள் கோல்டன் வாங்க. இந்த பவுடரை கேக் மாதிரி ரெடி பண்ணி, பிஸ் கோல்டு பிஸ்கெட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பிஸ்கெட்ஸ் மாதிரி ரெடி பண்ணி இதை ஒரு மிஷின்ல போட்டு எவ்வளோ தின்னா, I mean like foil paper இருக்கு இல்லையா, அந்த ஃபாயில் பேப்பர் மாதிரி, இது கோல்டு ஃபாயில் பேப்பர்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு தின்னா இதை ரெடி பண்ணுவாங்க. அதை ரெடி பண்ணி இதை வந்து ஃபாயிலாவும் யூஸ் பண்ணுவாங்க. அது மாதிரி கோல்டு ஃபாயிலாவும் யூஸ் பண்ணுவாங்க. அந்த கேக் மேல சுத்துறதுக்கும் யூஸ் பண்ணுவாங்க. இந்த பவுடர்ஸையும் இந்த ஸ்வீட்ஸ்ல யூஸ் பண்றாங்க. ஈவன் இதை டஸ்டாவோ இல்ல கோல்டு ஃபிளேக்ஸ் மாதிரியும் கூட இதை யூஸ் பண்ணுவாங்க அந்த ஸ்வீட்ஸ்ல. ஈவன் இந்த எடிபிள் கோல்டோட சேர்த்து சில்வரையும் மிக்ஸ் பண்ணி இது கூட பால், நெய், சர்க்கரை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த இன்கிரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்து இதை ஒரு ஸ்வீட்டா மேக் பண்றாங்க. பா, எவ்வளவு ஒரு காஸ்ட்லியான ஸ்வீட் இல்ல? ஏன்னா கோல்டு, சில்வரு எல்லாமே இதுல இருக்குது. அப்ப ஏன் இந்த காஸ்ட் விற்காது? ஈவன் இதோட சேர்த்து பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான்ல இருந்து வந்த மம்ரான்ற பாதாமும் காஷ்மீர்ல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த சாஃப்ரான் அப்படின்ற அந்த குங்குமப்பூ இதெல்லாம் கூட இதுல வந்து ஆட் பண்றாங்க. சோ எல்லாமே காஸ்ட்லியஸ்ட் திங்ஸ்.
ஸோ இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி ஈவன் அது மட்டும் இல்லாம அதுக்கு மேல மறுபடியும் ஒரு அந்த ஃபாயில், கோல்டு ஃபாயில் பேப்பர் மாதிரி இருக்கும்னு சொன்னேன் இல்லையா, அது கோல்டு தான், அது கோல்டு ஃபாயில் பேப்பர். அதை வச்சு அதை ஃபுல்லா வந்து அந்த ஸ்வீட் மேல கவர் பண்ணி அது மேல இந்த பிஸ்தா பாதாம்ன்ற விஷயங்கள்லாம் அதுல ஆட் பண்றாங்க. ஸோ ஒரு ஸ்வீட்டா ஒரு கேக்கா அது ரெடி ஆகுது. இதை தான் ஒரு கிலோ வந்து கிட்டத்தட்ட எயிட்டி ஃபைவ் தௌசண்ட்ல இருந்து எயிட்டி எயிட் தௌசண்ட் வரைக்கும் சேல் பண்றாங்க. ஈவன் ஒரு பீஸா கூட நான் ஸ்டார்டிங் சொன்னா ஒரு பீஸா கூட வாங்கிக்கலாம். அது ஒரு பீஸோட காஸ்ட் வந்து thousand seven fifty rupees. Even இது ஸ்வீட் மட்டும் இல்ல, ஈவன் இது ஒரு மெடிசன் மாதிரின்னு சொல்றாங்க. ஏன்னா இதுல அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இதை வந்து நிறைய ஆயுர்வேதிக் மெடிசன்ஸ்ல வந்து இந்த மாதிரியான பவுடர்ஸ் வந்து நிறைய நரம்பு தளர்ச்சி, இந்த மாதிரி ஹார்ட் அட்டாக் சம்பந்தப்பட்டது, சுகர் சம்பந்தம், இந்த மாதிரி நிறைய ஒரு ட்ரீட்மெண்ட் கூட இந்த மாதிரியான பவுடர்ஸ் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஈவன் அந்த மெடிசன்ஸ் கூட பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுதான், இதனால ஹார்ட்டுக்கு ரொம்ப பெஸ்ட்னு சொல்றாங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா மெமரி பவர் அதிகமா கெயின் பண்ணுதுன்னு சொல்றாங்க இந்த பவுடரால. ஈவன் ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. நர்வ்ஸ்க்கு, நர்வ்ஸ் நர்வ் சிஸ்டம்க்கு, நியூராலஜிக்கல் சிஸ்டம்க்கு வந்து இது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்ஸ் தருதுன்னு சொல்றாங்க. சோ இவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருக்கு இந்த ஒரு ஸ்வீட்டால. ஈவன் இதை வந்து மெடிசனா தயார் பண்ணும் போதும் இதை ஸ்வீட்டாவும் தயார் பண்றாங்க. ஈவன் இதை மெடிசனா தயார் பண்றவங்க, ஆயுர்வேதிக்ல இதை மெடிசனா தயார் பண்றவங்க இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஷார்ட்டா சொல்லணும்னா இது ஈவன் இது ஆயுர்வேதிக்ல வந்து ஈவன் இது ஒரு மெடிசனாவே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இவ்வளவு ஹெல்த்தியான ஒரு விஷயங்கள் இருக்கிறதாலதான் இது வந்து இவ்வளவு காஸ்டா இருக்கு. Because மெடிக்கலாவும் இது இவ்வளவு விஷயங்கள் பயன்படுது, ஸ்வீட்டாவும் இதை வந்து ஒரு கடையில வந்து இந்த அளவுக்கு காஸ்ட்லியா வித்துட்டு இருக்கிறாங்க. இத வந்து யாருப்பா வாங்குவாங்க, இவ்வளவு காஸ்டா இருக்கே, இதெல்லாம் வாங்குறாங்களான்னா தீபாவளி டைம்ல அவங்களுக்கு ஆர்டர்ஸ் அவ்வளவு போதும், அவங்களால செய்ய முடியல, கொடுக்க முடியலன்னு சொல்றாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் நம்மளால வாங்க முடியுமா அப்படின்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் நம்மளால வாங்கணும், வாங்க முடியும் அப்படின்னு நினைச்சு நம்மளோட தகுதிகளை உயர்த்திக்கிட்டா நம்மளாலையும் இது முடியும். நம்ம நினைச்சா நம்மளால முடியுங்க. முடியாதது இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. சரி, அது வேற ஒரு டாபிக், அதை விட்டுருங்க. இதுதான் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு ஸ்வீட் கூட இன்னைக்கு இருக்குது இந்தியாவில. இது ஈவன் இந்தியால மட்டும் இல்ல, ஃபாரின்ஸ்க்கும் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இந்த மாதிரி ஒரு காஸ்ட்லியான ஸ்வீட் நம்ம இந்தியால இருக்கு அப்படின்றது உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், கன்வே பண்ணிட்டேன். இந்த மாதிரி இதை விட இன்னும் காஸ்ட்லியான ஸ்வீட்ஸ் ஏதாவது இருக்கா, இல்ல இதை விட வேற ஏதாவது காஸ்ட்லியான பொருள் இருக்கா, இல்ல இந்த மாதிரி வேற ஏதாவது விஷயங்கள் தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. That's it for today. I'll meet you in the next video. Until that, this is M K R signing out. நல்லதை யோசிப்போம், நல்லதை பேசுவோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். பை.